மாணவர்களுக்கு அன்பு வணக்கம். இது உங்கள் வகுப்பறை நிகழ்ச்சி. நான் தேவிகா கோபாலகிருஷ்ணன். இந்த காணொளியில் நீங்கள் கேட்க இருப்பது பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான உரைநடை இயல் ஆறு நிகழ்கலை வினாக்களும் விளக்கங்களும். கேள்வி எண் ஒன்று, நிகழ்கலை என்றால் என்ன? சிற்றூர் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளில் பிரித்து பார்க்க இயலாத கூறுகளாக திகழ்பவை இந்த நிகழ்கலைகள். இவை மக்களுக்கு மகிழ்ச்சி என்னும் கனியை கொடுத்து கவலையை போக்க துணை செய்கின்றன. சமுதாய நிகழ்வுகளின் ஆவணங்களாகவும் செய்திகளை தரும் ஊடகங்களாகவும் இந்த கலைகள் திகழ்கின்றன. பழந்தமிழ் மக்களின் கலை, அழகியல், புதுமை ஆகியவற்றின் எச்சங்களை அறிவதற்கு தற்காலத்தில் நிகழ்த்தப்படும் கலைகள் துணை செய்கின்றன. கேள்வி இரண்டு, கரகாட்டம் என்றால் என்ன? கரகம் என்னும் பித்தளை செம்பையோ சிறிய குடத்தையோ தலையில் வைத்து தாளத்திற்கு ஏற்ப ஆடுவது கரகாட்டம் எனப்படும். இந்த நடனம் கரகம், கும்பாட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. தலையில் செம்பு நிற்கும் அளவு எடையை ஏற்றுவதற்கு செம்பில் மணலையோ பச்சரிசியையோ நிரப்புகின்றனர். கண்ணாடியாலும் பூக்களாலும் அழகூட்டிய கரகக்கூட்டின் நடுவில் கிளி பொம்மையை வைத்து அலங்கரிப்பார்கள். இதற்கு தவில், பம்பை போன்ற இசைக்கருவிகளும் இசைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய குடக்கூத்து என்ற ஆடலே கரகாட்டத்திற்கு அடிப்படை என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி முதலிய மாவட்டங்களில் இந்த கலைகள் நிகழ்த்தப்படுகிறது. கேள்வி எண் மூன்று, மயிலாட்டம் என்றால் என்ன? விளக்கி வரைக. மயில் வடிவுள்ள கூட்டுக்குள் ஒருவர் தன் உருவத்தை மறைத்து கொண்டு நையாண்டி மேளத்திற்கு ஏற்ப மயிலின் அசைவுகளை ஆடிக்காட்டும் ஆட்டமே மயிலாட்டமாகும். இது கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக கருதப்படுகிறது. ஊர்ந்து ஆடுதல், மிதந்து ஆடுதல், சுற்றி ஆடுதல், இறகை விரித்து ஆடுதல், தலையை சாய்த்து ஆடுதல், தாவி ஆடுதல், இருபுறமும் சுற்றி ஆடுதல், அகவுதல், தண்ணீர் குடித்து கொண்டே ஆடுதல் ஆகிய அடவுகளை கலைஞர்கள் இந்த ஆட்டத்தில் ஆடி காட்டுவார்கள். கேள்வி எண் நான்கு, புலியாட்டம் பற்றி விவரிக்க. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டமாகும். பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டங்களில் இதுவும் ஒன்று. விழாக்களில் புலி வேடமிடுவோர் உடம்பெங்கும் புலியைப் போல கருப்பும் மஞ்சளுமான வண்ண கோடுகளை பூசிக்கொண்டு துணியாலான வாளை இடுப்பில் கட்டி கொள்வார்கள். தப்பு மேளத்திற்கு ஏற்ப ஒருவரோ இருவரோ ஆடுவர். புலியை போன்று நடந்தும் பதுங்கியும் பாய்ந்தும் எம்பி குதித்தும் நாக்கால் வருடியும் பற்கள் தெரிய வாயை பிளந்தும் உருமியும் பல்வேறு அடவுகளை வெளிப்படுத்துகின்றனர். கேள்வி எண் ஐந்து. ஒயிலாட்டம் என்றால் என்ன? இதில் பயன்படுத்தப்படும் இசைக்கருவிகள் யாவை? ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துள்ள சிறு துணியை இசைக்கு ஏற்ப வீசியும் ஒயிலாக ஆடும் குழு ஆட்டமே ஒயிலாட்டம் எனப்படுகிறது. கம்பீரத்துடன் ஆடுதல் என்பது இந்த ஒயிலாட்டத்தின் தனி சிறப்பாகும். ஒயிலாட்டத்தை இரு வரிசையாக நின்றும் ஆடுகின்றனர். ஒருவருக்கொருவர் இடம் விட்டு விலகி நின்றும் ஆடுகின்றனர். பெரும்பாலும் ஆண்கள் ஆடுவதே வழக்கத்தில் உள்ளது. ஆட்டத்தில் தோளால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, டோலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. கேள்வி எண் ஏழு. பொய்க்கால் குதிரையாட்டம் என்னும் நிகழ்வை நீங்கள் அறிந்தவற்றை எழுதுக. மரத்தாலான பொய்க்காலில் நின்று கொண்டும் குதிரை வடிவுள்ள கூட்டை உடம்பில் சுமந்து கொண்டும் ஆடும் ஆட்டமே பொய்க்கால் குதிரையாட்டம். அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படும் இந்த ஆட்டம் புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் என்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் பொய்க்கால் குதிரையாட்டமும் ஒன்று. இது மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆட்டம் ராஜஸ்தானில் கச்சி கொடி என்றும் கேரளத்தில் குதிரை களி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆட்டத்திற்கு பாடல்கள் பயன்படுத்துவதில்லை. நையாண்டி மேளமும் நாகசுரமும் மட்டுமே இசைக்கப்படுகின்றன. தப்பாட்டம் என்றால் என்ன? அதற்கு வழங்கப்படும் பெயர்கள் யாவை? எங்கெல்லாம் நிகழ்த்தப்படுகிறது? தப்பு என்ற தோற்கருவியை இசைத்து கொண்டே அதன் இசைக்கு ஏற்ப ஆடும் ஆட்டமே தப்பாட்டம். இதற்கு வழங்கும் வேறு பெயர்கள் தப்பாட்டம், தப்பு, தப்பட்டை, பறை. தப் தப் என ஒலி எழுப்புவதால் தப்பாட்டம் என இது பெயர் பெற்றது என்கிறார்கள். தப்பாட்டம் நிகழ்த்தப்படும் இடங்கள் கோயில் திருவிழா, விளம்பர நிகழ்ச்சி, திருமண விழா, விழிப்புணர்வு முகாம் மற்றும் இறப்பு நடைபெறும் இடங்களில் இந்த தப்பாட்டத்தை பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. கேள்வி எண் எட்டு. காவடி ஆட்டம் என்றால் என்ன? காவடியின் அமைப்புக்கு ஏற்ப அவை எந்தெந்த பெயர்களில் அழைக்கப்படுகின்றன? கா என்பதன் பொருள் பாரம் தாங்கும் கோல் என்பதாகும். இரு முனைகளிலும் சம எடைகளை கட்டிய ஒரு தண்டினை தோளில் சுற்றி ஆடுவது காவடியாட்டம்.
மச்சக்காவடி, சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி என பல பெயர்களில் இது அழைக்கப்படுகிறது. பெரும்பாலும் திருவிழா காலங்களில் கோயில்களில் இந்த காவடி எடுக்கப்படுகிறது. மலேசியா உட்பட புலம்பெயர் தமிழர் வாழும் பிற நாடுகளிலும் இந்த காவடி ஆட்டம் ஆடப்படுகிறது. கேள்வி எண் ஒன்பது. தோற்பாவை கூத்து என்றால் என்ன? தோற்பாவை கூத்து எந்த வடிவில் மாற்றம் பெற்றுள்ளது? தோளால் ஆன பாவையை கொண்டு நிகழ்த்தும் கலையாதலால் இது தோற்பாவை என பெயர் பெற்றது. தோளில் செய்த வெட்டு வரைபடங்களை விளக்கின் ஒளி ஊடுருவும் திரை சீலையில் பொருத்துவார்கள். ஷேடோ பிளே என்று சொல்லுவார்கள் இதை ஆங்கிலத்தில். கதைக்கு ஏற்ப மேலும் கீழும் பக்கவாட்டிலும் அசைத்து காட்டி உரையாடியும் பாடியும் காட்டுவது தோற்பாவை கூத்தின் சிறப்பம்சமாகும். இது தற்பொழுது கையுறை பாவை கூத்து, பொம்மலாட்டம் என்றும் மாற்றம் பெற்றுள்ளது. கேள்வி எண் பத்து. தெருக்கூத்து குறிப்பு வரைக. நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலையே தெருக்கூத்து கலை எனப்படும். திறந்த வெளியை ஆடுகளமாக்கி ஆடை அணி ஒப்பனையுடன் தெரு சந்திப்புகளிலும் களத்து மேடுகளிலும் நடத்தப்படும் கூத்து தெருக்கூத்து என்கிறார்கள். இந்த கூத்தில் இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடுகளுடன் கதையை ஒருங்கிணைத்து வழங்குவார்கள். திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாகவும் இது இருக்கிறது. தெருக்கூத்து கிராமத்து மக்களின் முக்கிய பொழுதுபோக்குகளில் ஒன்றாக திகழ்கிறது என்பது சிறப்பாக சொல்லப்படுகிறது. கேள்வி எண் பதினொன்று. தேவராட்டம், சேர்வையாட்டம் என்றால் என்ன? தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி குறித்தும் உடை மற்றும் அலங்காரம் குறித்தும் எழுதுக. வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் என பொருள் கொள்ளப்படுகிறது. இது ஆண்கள் மட்டும் ஆடும் ஆட்டம். தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி தேவதுந்துபி. இதன் பொதுவான பெயர் உருமி என்று சொல்லப்படுகிறது. ஆடுவோர் வேட்டி அணிந்திருப்பார்கள். இடையிலும் தலையிலும் ஒரே நிறத்திலான சிறு துணியை கட்டி கொண்டு ஆடுவார்கள். கால்களில் சலங்கை அணிந்திருப்பார்கள். தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வருகின்ற கலைதான் சேர்வை ஆட்டமும். இந்த ஆட்டக் கலைஞர்கள் சேவை பலகை, சேமக்களம், ஜால்ரா ஆகிய இசைக்கருவிகளை இசைத்து கொண்டே ஆடுகின்றனர். இதை இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்துகின்றனர். கேள்வி எண் பனிரெண்டு. கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி குறித்து எழுதுக. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறை நா. முத்துசுவாமி அவர்கள். நாடக கலையை மீட்டு எடுப்பதே நமது குறிக்கோள் என்றார். இவர் தமிழ்நாட்டின் வழி வழி நாடக முறையான கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, வழி வழி நாடக முறையான கதை சொல்லும் முறைகளையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர். நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்து இசையிலும் மாற்றங்களை நிகழ்த்தியவர். இவரின் நாடகங்கள் பெரும் சமூக அரசியல் மாற்றங்களை பேசின. இவர் இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலை மாமணி விருதையும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பன்னெண்டு வினாக்களை படித்தால் மட்டும் போதாது. நீங்கள் பாடப்புத்தகத்துக்குள்ளே போய் எல்லா பேஜஸையுமே தரவாக செக் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு விளக்கம் தேவை என்றால் நீங்கள் என்னுடைய மெயில் ஐடியை தொடர்பு கொள்ளலாம். மெயில் ஐடி நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்டு உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.